வந்து பார்த்தீங்கன்னா சான் மெசனோன்ற ஒரு தக்காளி, சான் மெசனோன்ற ஒரு தக்காளிங்க. இது நல்லா இந்த ஷேப்பில் வரும், அழகாக இருக்கும். இது வந்து குங்கும் கேசரின்ற வெரைட்டி. இது நல்லா லாங் லைஃப்க்கு ஒரு இருபது நாள் முப்பது நாள் வரைக்கும் கூட இந்த தக்காளி நல்லாயிருக்கும். நாட்டு ரகங்களில் இதுதான் பிரச்சனையாக பார்க்குறாங்க நாட்டு ரகங்களில், கெட்டு போயிடும், தாங்காது அப்படின்ட்டு. அதுலேயும் இது நாட்டு ரகங்கள்லேயும் தாங்குற ரகம்லாம் இருக்குது. இது வந்து இது பாருங்க, இந்த பிளாக்காக வர்றது அட்டாமிக் கிரேப் அப்படின்னு சொல்லி ஒரு ரகம், பழமையாக தான் கலர். இது பிங்க் கொழுக்கட்டை தக்காளி, இது சிகப்பு புடம் தக்காளி, இது ஸ்னோ ஒயிட்னு ஒரு ரகம், வெள்ளையாகவே வர்றது, நல்லா இருக்கும், அழகாக இருக்குது. இது பிளாக்.
தக்காளி ஹெல்த்துக்கு என்ன பெனிஃபிட்?
ஹெல்த்துக்கு நம்ம உணவுல தவிர்க்க முடியாத ஒன்று ஆயிடுச்சுல்ல. அப்போ இதில் வந்து நம்ம நாட்டு ரகங்களா இன்னைக்கு வீரிய ரகங்கள் தான் பயன்படுத்துகிறோம் அப்படின்றப்ப அதில் நாட்டு ரகமாக எப்படி கொடுக்க முடியும்? இப்போது எல்லா பருவத்துலேயும் நம்ம தக்காளியை கன்சியூம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் வந்து நம்மளுடைய ப்ரொடியூஸ் பண்ணுறது நாட்டு ரகங்களே இல்லை, ஃபுல்லாக ஹைப்ரிட் ரகமாயிடுது. அதுவும் நம்ம சமவெளியில் பயிர் பண்ணுறது இல்லை, எல்லாம் மலைப்பகுதியில் எல்லா எல்லா இதுலேயும் பண்ணுறதுனால நம்ம நாட்டு ரகங்களாக இருக்கும்போது அதை நம்ம சமவெளியில் பண்ண முடியும் அப்படின்ட்டு பண்ணிட்டு இருக்கோம். ஹெல்த் பெனிஃபிட்டாக பார்க்கறது இல்லை. தக்காளி முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா பாய்சன் சொல்லி இதை அவாய்ட் பண்ணி வச்சுருந்தாங்களாம், ஃபுட்டுலேயே ஃபுட்டுலேயே இல்லாமல் இருந்திருக்கு. ஆனால் இப்போ வந்து நம்மளுடைய உணவுல ரொம்ப முக்கியமான ஒரு இடத்த தக்காளி பிடிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். அது லிட்டில் பியர். அந்த பேர்ல ரெண்டு ரகம் இருக்கு. அங்கே ஒன்று இருக்கு, இங்கே ஒன்று இருக்கு. இது சின்னதாக வருது, அது பெருசாக வருது.
சின்னதா.
அதே மாதிரி இல்லி, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செடியில ஒரு கொத்துல நாற்பது காய் வரைக்கும் காய்க்கும். இல்லின்னு ஒரு ரகம்.
பெருசா நம்ம தக்காளியில விதை தான் நம்ம விதை போட்டு தான் நம்ம எடுக்க பார்த்துருக்கோம். ஆனா நீங்க வந்து இந்த கிளையை ஒடிச்சு வச்சாலே வரும். ரெண்டு இருக்கு, டிட்டர்மினேட், இன்டிட்டர்மினேட் ரெண்டு இருக்கு. டிட்டர்மினேட்ன்றது நார்மலாக விதை போட்டு இது பண்ணுவோம். இன்டிட்டர்மினேட்ன்றது வாங்கா போடும். நீங்க அந்த சைட்ல வந்து ஒரு ஒரு இடத்துல பூக்கும், இன்னொரு இடத்துல வந்து இன்னொரு இடையில வந்து ஆஹ் கிளை வைக்கும். அந்த கிளையை நீங்க ஒடிச்சு வச்சீங்கன்னா திரும்ப அந்த இது வரும், செடி வரும். இது எல்லாமே மேக்ஸிமம் கொடியா தான், கொடி வரைக்கும் தான்.
இந்த லார்ஜ் பியர்ட் போர்னு ரகம். இது இலையோட அமைப்பு எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம தக்காளி மாதிரியே இருக்காது. இது இந்த பொட்டேட்டோ லீஃப்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பெரிய பெரிய இலையாக வர தக்காளி. இலையில ஒரு நாலஞ்சு அமைப்பு இருக்குது தக்காளி பொறுத்த வரைக்கும். அதில் இது ரொம்ப வித்தியாசமாக இருக்கும் இலையோட அமைப்புன்றது. இது காசி, இப்போ பெருசாக வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு வரும். இங்கே வந்து லாஸ்ட் என்றதுனால சின்னதாக இருக்குது நம்மக்கிட்ட.
ஒவ்வொரு தக்காளி செடியுமே நீங்க கரெக்டாக இவ்வளோ ஹைட்டில் வரும், இவ்வளோ ஹைட்டில் வரும்.
நாலு ஹைட்டாக இருக்கும்.
எட்டு பத்து பத்து அடி.
ம். எப்படி இதெல்லாம் ப்ரிசர்வ் பண்ணுறீங்க ப்ரோக்ராம்க்கு எடுத்துன்னு வரதுக்கு?
ஆ இல்லை, நேற்று பறித்து இங்கே கொண்டு வந்திருக்கோம் அப்படியே.
இப்போதான் படிச்சு படிச்சீங்க? ஆ, நேற்று படிச்சீங்க.
ஆமாம்,
சரி.
ஒரு சில வெரைட்டி தான், ஒரு சில வெரைட்டி இந்த பேஸ் எல்லாமே இது எல்லாமே இந்த தோல் கனமா இருக்கிறனால கொஞ்சம் நாள் தாங்கும்.
இப்போ சொன்னா இல்லையா, அது டுவெண்ட்டி டேஸ் தாங்கும்னு சொன்னாங்க.
சிலது வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கும், எல்லாமே உடனே போயிடும்.
இப்போ கிழங்கு எல்லாம் ப்ரிசர்வ் பண்ணலாம், ஆனால் இது கஷ்டம் இல்லை.
அதுவுமே இப்போ இப்போ மட்டும் தான் வாங்கணும். நீங்க சித்திரை தான் வாங்கணும், ரெண்டு நாளாக வாங்கணும்.
மண்ணுக்கு போயிடும்.
தக்காளி ஃபுல்லாக இதுவும் பிரதீப் தான், பிரதீப் பிரதீப்.
பிரதீப் குமார்.
இது பிளாக் ப்ளம்னு சொல்லுவாங்க. தக்காளியில் ப்ளம் மாதிரி பெருசாக வர்றது. இதுவும் நல்லா செடிக்கு நாலு கிலோ அஞ்சு கிலோ வரைக்கும் காய்ப்பு வர ரகம். இது காங்கேயம் தக்காளி, நம்ம ஊர் தக்காளி காங்கேயத்தில்.
இது வந்து செரி Tomato சொல்லுவாங்க.
இது மணப்பாறை தக்காளி, மதனப்பள்ளி தக்காளி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரா வெரைட்டி, ஆந்திராவில் இருக்கு.
ஆந்திராவில் இது மதனப்பள்ளி. ம்.
இது நாட்டு தக்காளி மாதிரி கொஞ்சம் நல்லா டேஸ்டான ரகம். இது வரி வரும் காயாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா க்ரீன் ஜீப்ரா அப்படின்னு சொல்கிற ரகம். இதில் காயில் வந்து வரி வரும், ஆனால் பழுக்கும் போது ரெட்டாக வரும், அதுலேயும் லைட்டாக ஷேடு வரும்.
ம்.